أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
மக்கா வாழ்க்கையில் முதல் காலகட்டம் அல்லாஹுவின் பக்கம் அழைப்பது. இதில் ரகசிய அழைப்பு 3 ஆண்டுகள் நீடித்தன. சூரா முத்தஸிரின் ஆரம்ப வசனங்கள் அருளப்பட்டதும் ஏகத்துவ அழைப்புக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தயாரானார்கள். அக்கால மக்கள் சிலைகளை வணங்கி வந்தார்கள். தங்களது முன்னோர்களை சிலை வணங்கிகளாக கண்டார்கள் என்பதைத் தவிர சிலை வணக்கத்திற்காக வேறு எந்த ஆதாரமும் அவர்களிடம் இருக்கவில்லை. பிடிவாதமும் அகம்பாவமும் அவர்களது இயல்பாக இருந்தன. அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு வாள் முனைதான் என்றும் அரபிய தீபகற்பத்தின் மார்க்க தலைமைக்கு தாங்களே மிகத் தகுதியுடையோர் என்றும் நம்பியிருந்தார்கள். அரபிய தீபகற்பத்தின் மார்க்க தலைமையிடமான மக்காவை தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார்கள். அதை அப்படியே பாதுகாப்பது தங்களது பொறுப்பென கருதினார்கள். இப்பொழுது அவர்களது உணர்வில் ஊறிக் கிடந்த கொள்கைகளை தகர்க்கும் முயற்சியை திடீரென செய்தால் அது எதிர் விளைவுகளை ஏற்படுத்திவிடும். எனவே அழைப்பு பணியை ரகசியமாக தொடங்குவதுதான் விவேகமான செயலாக இருந்தது. முந்தியவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பமாக குடும்பத்தார் மற்றும் நண்பர்களில் தனது நம்பிக்கைக்கு உரியவர்களுக்கு இஸ்லாமை அறிமுகப்படுத்தினார்கள். உண்மையை நேசிப்பவர் நல்லவர் என தான் எண்ணியவர்களுக்கும் ஏகத்துவ அழைப்பு விடுத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எந்த வகையிலும் சந்தேகிக்காத ஒரு கூட்டம் அவர்களின் அழைப்பை ஏற்றது. இஸ்லாமிய வரலாற்றில் இவர்கள் அஸ்ஸாபிகூனல் அவ்வலூன், முந்தியவர்கள், முதலாமவர்கள் என்று அறியப்படுகிறார்கள். இவர்களில் முதன்மையானவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துணைவியரான அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா ஆவார்கள். பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அடிமை ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பராமரிப்பில் இருந்த சிறுவர் அலி ரலியல்லாஹு அன்ஹு, உற்ற தோழரான அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஆகிய அனைவரும் அழைப்பு பணியின் முதல் நாளிலேயே இஸ்லாமை தழுவினார்கள். பிறகு இறை அழைப்பு பணிக்காக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆயத்தமானார்கள். அவர்கள் அனைவரின் நேசத்திற்கு உரியவராக, மென்மையானவராக, நற்குணமுடையவராக, உபகாரியாக இருந்தார்கள். அவர்களது அறிவு, வணிகத் தொடர்பு, இனிய பேச்சு ஆகியவற்றை மக்கள் மிகவும் நேசித்தார்கள். அவர்களில் தனக்கு மிக நம்பிக்கைக்கு உரியவர்களை முதலில் அழைக்கத் தொடங்கினார்கள். அவர்களது அழைப்பை ஏற்று Usman ibn Affan, Zubair ibn Awwam, Abdul Rahman ibn Auf, Saad ibn Abi Waqqas, Talha ibn Ubaidullah ரலியல்லாஹு அன்ஹும் ஆகிய 8 நபர்கள் இஸ்லாமை முதன் முதலாக ஏற்றுக்கொண்டார்கள்.
இவர்களை அடுத்து இந்த சமுதாயத்தின் அமீன், நம்பிக்கையாளர் என்று பெயர் சூட்டப்பட்ட Abu Ubaida Amir ibn Jarrah, Abu Salama ibn Abdul Asad, அவரது மனைவி Umm Salama, Arqam ibn Abul Arqam, Usman ibn Mazun, அவரது இரு சகோதரர்களான Qudama, Abdullah, Ubaida ibn Haris, Saeed ibn Zaid, அவரது மனைவியும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் சகோதரியுமான Fatima bint Khattab, Khabbab ibn Arat, Jafar ibn Abu Talib, அவரது மனைவி Asma bint Umais, Khalid ibn Saeed ibn As, அவரது மனைவி Umaina bint Khalaf, Amr ibn Saeed ibn As, Hatib ibn Haris, அவரது மனைவி Fatima bint Mujallil, Khattab ibn al Haris, அவரது மனைவி Fuqaiha bint Yasar, Ma'mar ibn al Haris, Muttalib ibn Azhar, Ramla bint Abu Aum, Nuaim ibn Abdullah ரலியல்லாஹு அன்ஹும் ஆகிய இவர்கள் அனைவரும் குரஷி கோத்திரத்திலிருந்து இஸ்லாமை ஏற்றவர்களில் முதன்மையானவர்கள் ஆவர். Abdullah ibn Masud, Masud ibn Rabia, Abdullah ibn Jahsh, Abu Ahmad ibn Jahsh, Bilal ibn Rabah Habashi, Suhaib ibn Sinan, Ammar ibn Yasir, Yasir அவரது மனைவி சுமையா, ஆமீர் இப்னு ஃபுகைரா ரலியல்லாஹு அன்ஹும் ஆகியோர் மற்ற கோத்திரத்திலிருந்து இஸ்லாமை ஏற்றவர்களில் முதன்மையானவர்களாவர். பெண்களில் மேற்கூறப்பட்டவர்களை தவிர மற்றும் பலர் இஸ்லாமை ஏற்றனர். அவர்களில் உம்மு ஐமன் பரக்கா ஹபஷியா, அப்பாஸின் மனைவி உம்முல் ஃபதுல் லுபபஹ், அஸ்மா பின் அபு பக்ர் ரலியல்லாஹு அன்ஹும் ஆகியோரும் அடங்குவார்கள். ஆதாரம் இப்னு ஹிஷாம். அஸ்ஸாபிகூனல் அவ்வலூன், முந்தியவர்கள் முதலாம் அவர்கள் என்று குர்ஆனில் அல்லாஹ் இவர்களை போற்றுகின்றான். இஸ்லாமை ஆரம்பமாக ஏற்றுக்கொண்ட ஆண் பெண்களின் எண்ணிக்கை 130 ஆகும். எனினும் இவர்கள் அனைவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைமுகமாக அழைப்பு விடுத்த காலத்தில் இஸ்லாமை ஏற்றார்களா அல்லது அவர்களில் சிலர் அதற்கு பின் இஸ்லாமை ஏற்றார்களா என்று உறுதியாக கூற முடியாது. தொழுகை. இஸ்லாமிய மார்க்கத்தில் தொழுகையே முதலாவதாக கடமையாக்கப்பட்டது. இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறுகிறார்கள், மிஹ்ராஜுக்கு முன்பே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தோழர்களும் தொழுது வந்தார்கள் என்பதில் சந்தேகம் எதுவும் இல்லை. ஆனால் ஐவேளை தொழுகை கடமையாவதற்கு முன் ஏதேனும் தொழுகைகள் கடமையாக்கப்பட்டிருந்ததா இல்லையா என்பதில் கருத்து வேறுபாடு உள்ளது. சிலர் சூரிய உதயத்திற்கு முன்பும் மறைவதற்கு முன்பும் தொழுது கொள்வது கடமையாக இருந்தது என்று கூறுகின்றனர். இப்னு ஹிஷாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தோழர்களும் கணவாய்களுக்கு சென்று ரகசியமாக தொழுது வந்தார்கள். ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தொழும்போது அபு தாலிப் பார்த்து அது பற்றி விசாரித்தார். அந்த இருவரும் நல்ல செயலையே செய்கிறார்கள் என்று தெரிந்து கொண்டதும் அதில் நிலைத்திருங்கள் என்று கூறினார். தொழுகை மட்டுமே முஸ்லிம்களுக்கு கடமையாக்கப்பட்டிருந்தது. அதை தவிர வேறு வணக்க வழிபாடுகளோ ஏவல் விலக்கலோ இருந்ததாக தெரியவில்லை. அக்காலகட்டத்தில் அவர்களுக்கு ஏகத்துவ விளக்கங்களை கற்றுக் கொடுத்து நல்ல பண்புகளில் ஆர்வமூட்டி அவர்களது இதயங்களை தூய்மைப்படுத்தும் இறை வசனங்கள் அருளப்பட்டன. மேலும் அந்த வசனங்கள் சொர்க்கத்தையும் நரகத்தையும் அவர்கள் கண்முன் காண்பது போல் வருணித்தன. எழுச்சிமிகு உபதேசங்களால் இதயங்களை திறந்து ஆன்மாவுக்கு வலுவூட்டி அக்கால மக்கள் அதுவரை அறிந்திராத ஒரு புதிய நாகரிக வாழ்வுக்கு இறை நூல் அவர்களை அழைத்துச் சென்றது. இவ்வாறே 3 ஆண்டுகள் கடந்தன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைப்பை பகிரங்கப்படுத்தாமல் தனி நபர்களுக்கே அழைப்பு விடுத்தார்கள். குறைஷிகள் மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அழைப்பு பணியை அறிந்திருந்தார்கள். மக்காவில் இஸ்லாம் குறித்த சர்ச்சை எழுந்து மக்களும் அது பற்றி பேசத் தொடங்கினார்கள். இதை பிடிக்காத சிலர் முஸ்லிம்களை இம்சித்தார்கள். எனினும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களின் மார்க்கத்தையும் சிலைகளையும் விமர்சிக்காததால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அழைப்பை மக்காவாசிகள் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை.